இது உங்கள் detective ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும், அது என்ன? சரியான பதில் சாம்பிராணி. பேசாத வரை நான் இருப்பேன், பேசினால் நான் உடைந்து விடுவேன். நான் யார்? சரியான பதில் அமைதி. பொட்டு போல் இலை இருக்கும், பொறி போல் பூ பூக்கும், தின்ன காய் காய்க்கும், தின்னா பழம் பழுக்கும், அது என்ன? சரியான பதில் முருங்கை மரம். வெள்ளத்தில் போகாது, கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது, அது என்ன? சரியான பதில் கல்வி. பகலிலே வெறுங்காடு, இரவெல்லாம் பூக்காடு, அது என்ன? சரியான பதில் வானம். நாளெல்லாம் நடந்தாலும் 40 அடி செல்லாது, அந்த நாயகனுக்கோ உடல் மேல் கவசம், அது என்ன? சரியான பதில் நத்தை. ஊசி நுழையாத கிணற்றிலே ஒரு படி தண்ணீர், அது என்ன? சரியான பதில் தேங்காய். வெயிலில் மலரும், காற்றில் உலரும், அது என்ன? சரியான பதில் வியர்வை. கண்டல் துணிக்காரி முத்து பிள்ளைகள் பெற்றாள், அவள் யார்?
சரியான பதில் சோளக்கருது. நெருப்பிலே சுட்ட மனிதனுக்கு நீண்ட நாள் வாழ்வு, அது என்ன? சரியான பதில் செங்கல். குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? சரியான பதில் கத்தரிக்காய். உரசினால் உயிரையே மாய்த்து கொள்ளும், அது என்ன? சரியான பதில் தீக்குச்சி. உணவு கொடுத்தால் வளரும், நீர் கொடுத்தால் அழியும், அது என்ன? சரியான பதில் நெருப்பு. பரந்த காட்டேரிக்கு பக்கமெல்லாம் சடை, அது என்ன? சரியான பதில் ஆலமரம். தலைக்குள் கண் வைத்திருப்பான் இவன் மட்டும்தான், அவன் யார்? சரியான பதில் நுங்கு. தண்ணீரில் பிறப்பான், தண்ணீரில் இறப்பான், அவன் யார்? சரியான பதில் உப்பு. உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் தனி இடம், அது என்ன? சரியான பதில் இளநீர். சங்கீதம் பாடுபவனுக்கு சாப்பாடு ரத்தம், அவன் யார்? சரியான பதில் கொசு. உணவை எடுப்பான், ஆனால் உண்ண மாட்டான், அவன் யார்?
சரியான பதில் அகப்பை. ஒட்டியவன் ஒருத்தன், பிரித்தவன் இன்னொருத்தன், அது என்ன? சரியான பதில் கடிதம். அள்ளவும் முடியாது, கிள்ளவும் முடியாது, அது என்ன? சரியான பதில் காற்று. தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? சரியான பதில் அன்னாசி பழம். இலையில்லை பூ இல்லை, ஆனால் கொடி உண்டு, அது என்ன? சரியான பதில் கைரேகை. ஒற்றை கிணத்துக்குள் இரட்டை தைலங்கள், அது என்ன? சரியான பதில் முட்டை. படபடக்கும் பளபளக்கும் மனதுக்குள் இடம் பிடிக்கும், அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.